இன்னைக்கு நம்ம செய்ய போறது நல்ல சாஃப்டான டேஸ்டியான KaraPidiKozhukattai recipe தான். ஒரு பர்ஃபெக்ட் evening snacks recipe, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரெண்டு சாப்பிட்டா கூட போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட் இவ்வளோதான். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடானதும் அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு முந்திரி பருப்பு, வத்தல், காயப்பொடி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு அதில் திருவண தேங்காய், உப்பு போட்டு கொதிக்க விட்டுறலாம். கொதிக்கும் போது அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு அதில் மல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி நல்லா கொதிக்கும் போது எடுத்து வச்சிருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறணும். இந்த மாதிரி மாவு நல்லா வெந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அதை வேக வச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதான். நல்ல டேஸ்டியான kara kolukattai ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.